ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான பதிவு. நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுடைய சில உண்மைகள், பாரம்பரியம் சொல்லக்கூடியது, அதனோட தொன்மை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் முழுமையாக கொஞ்சம் உங்ககிட்ட பேசலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியம் எது, தொன்மை மாறாமல் என்னென்ன விஷயங்கள்லாம் அப்படியே கட்டிடக்கலையில் இன்னும் இருக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு எவ்வளோ சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்க முடியும். தஞ்சையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம் பார்த்திங்கன்னா வரலாற்று சிறப்புமிக்க உலக பிரசித்தி பெற்ற கோயில்னே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட கோயிலாக தான் இருக்குது. ராஜராஜ சோழன் வந்து இந்த கோயிலை எப்படி கட்டினார், அதை பின்னணி என்னென்ன இருக்குது, அது என்னென்னலாம் சிறப்பம்சம் அப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், எல்லாராலையும் ஏன் இது பெரிய கோயில்னு அழைக்கப்படுது, உலகத்திலே பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒன்றா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் இவ்வளவு சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இதனுடைய தொன்மை என்ன, இதனுடைய வரலாற்று சுவடுகளை தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலியில் பார்க்க முடியும். முதல்ல வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயிலை கட்டுறதுக்கு கட்டாயம் ஒரு தெளிவான கட்டிட பொறியாளர்கள் தேவைப்பட்டிருக்கும். ஏன்னா இந்த தஞ்சையை சுற்றி கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டருக்கு தொலைவில் வந்து பக்கத்தில் எங்கேயுமே வந்து பாறைகளோ மலைகளோ கிடையாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக உன்னதமான ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அதுதான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கட்டுமான சுவர்களாக இருக்கட்டும், சுவர் சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த கோயில் வளாகம் முழுவதுமே நந்தியோடைய சிறு சிறு உருவங்கள் வந்து சுவரில் வைக்கப்பட்டிருக்கு. மிக பிரம்மாண்டமான இந்த நந்தி ராஜராஜன் சோழனுடைய கட்டுமானத்தில் வைக்கப்பட்டது கிடையாது. ஏன் அப்படின்னா ராஜராஜ சோழன் வச்ச நந்தியானது வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை வைக்க இடம் பத்தாம சூழல் உருவாயிரும் அப்படிங்கிறனால மராட்டியர்களுடைய வருகை தஞ்சைக்கு இருக்கும் பட்சத்தில் என்னுடைய நந்தியினுடைய வளர்ச்சி இருக்குது, தொடர்ந்து வச்சோம் அப்படின்னா இந்த வந்து நமக்கு வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறனால என்ன செஞ்சுருக்காங்க, ராஜராஜன் சோழன் கட்டிய அந்த நந்தியை அங்கேருந்து அப்புறப்படுத்தி வேற ஒரு பிரகாரத்தில் வச்சுட்டு மராட்டியர்கள் அமைத்த அந்த நந்தி, பெரிய நந்தி தான் இன்னைக்கும் அங்கே இருக்கப்படுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா தொழில்நுட்ப காலம் பெரிய அளவு இல்லாத நேரங்கள்லேயே வந்து மிகச்சிறந்த ஒரு கட்டுமான கலையை வந்து கொடுத்ததும் கட்டிடக்கலையை உருவாக்குனது வந்து ராஜராஜன் சோழனுக்கே சேரும். இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுக்கு வந்து இலங்கைக்கு சென்று வரும்போது நம்முடைய வேதாகமங்கள் எப்படி இருக்குது, சிவனுடைய கோயில்களை வந்து கெட்டணும், சிறப்புற அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையின் பேரில் உருவானது தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நந்தியாகவும் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிறது மட்டும்தான். ஸோ இது அந்த கோபுரத்தை பார்த்த வண்ணத்தில் அமைச்சிருக்கிறாங்க. கோயில் உட்புற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கமானது மிக பிரம்மாண்டமான லிங்கமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இமயமலையில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் தான் பெருசு அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலுடைய முழு தோற்றமானது புகைப்படங்களில் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வெளியில் எங்கேயா வெப்சைட்டில் எடுக்கும்போது என்ன புகைப்படமோ அதுதான் நேர்லையும் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கோவில் சுற்றுச்சுவர்களை ஒற்றி பிரகாரம் இருக்குது. என்ன அப்படின்னா குட்டி குட்டி சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சிவலிங்கங்கள் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அந்த கோவில் முழுவதுமே. ஒரு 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 நாளுமே பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த சுற்றுலா தலத்துக்கு வந்து போக இருந்துகிட்ருக்காங்க. அதை தாண்டி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஆராய்ச்சித்துறை, அதாவது டூரிசம் எடுத்து படிக்க, சுற்றுலாவியல் எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கல்வெட்டுகள் பற்றி படிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே கோயில்களை பற்றி தனியாக படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாணவர்களும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா நாள்தோறும் வந்து இந்த கோயிலில் சுற்றி பார்த்துட்ருக்காங்க. இந்த கோயிலுக்கே ஒரு உரிய சிறப்பு. ஏன் ராஜராஜ சோழன் வந்து கோயிலை மட்டும் கட்டியிருந்தா நம்ம இந்த அளவுக்கு பேசியிருப்போமான்னு தெரியலை. ஏன்னா அந்த ராஜராஜ சோழனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்து ஒரு ஆளுமையான நபர்னு சொல்கிறதுக்கான விஷயம் என்னென்னா, இந்த கட்டிடம் முழுவதுமே, இந்த கோவில் முழுவதும் கட்டி எழுப்புவதற்கு எத்தனை பேர் உதவினார்களோ, அதாவது துணி துவைப்பவர்லேருந்து, முடி திருத்துவர்கள்லேருந்து, சமைக்கக்கூடிய நபர்கள்லேருந்து யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆகியிருந்தாங்களோ எல்லாருடைய பெயர்களையும் இந்த சுவர் முழுக்க எழுதப்பட்டிருக்குது. அதுதான் மிகச்சிறந்த ஒரு ஆளுமைக்குரிய மன்னனுடைய சிறந்த ஒரு இதாக பார்க்க முடியும். இந்த கோயில் சுவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் எழுத்துக்கள் வந்து அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்துக்கள் எல்லாமே இங்கே பணியாற்றிய இந்த கோயிலை முழுவதும் கட்டி முடிக்க உதவிய நபர்கள் அனைவருடைய பெயரும் எழுதப்பட்டிருக்கு. அதுதான் அந்த மாமன்னன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இவருக்கு இருக்குங்கிறாங்க. தஞ்சை பெரிய கோயில் இந்த கோபுரத்தினுடைய நிழல் வந்து கீழே விழுகாது. இன்னொன்று, இந்த கோபுரத்தினுடைய எடை பார்த்தீங்கன்னா 80 மெட்ரிக் டன் இருக்குங்கிறாங்க. ஒரே ஒரு கல்லால் அமைக்கப்பட்ட ஒரு கோபுரம் தான். இந்த கோபுரத்துக்கும் உள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு வந்து என்ன அப்படின்னா நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய, அதனால தான் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்திங்கன்னா எந்த எதிர்வினையான எண்ணங்களையோ கருத்துக்களையோ எண்ண மாட்டாங்க. அவங்க நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். அதனால அந்த கோயில் தலத்துக்கு வர்றாங்கன்னு இருக்காங்க. இந்த கோயிலுடைய சிறப்பை இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுறேன். கட்டாயமாக நீங்கள் சுற்றுலா வரணும்னு நினைக்கிறவங்க தஞ்சையை கட்டாயம் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு சுற்றுலாவுக்கு ரொம்ப மிகச்சிறந்த இடமா அது இருக்கும். இன்னும் மேற்கொண்டு இந்த கோயில்கள் தளத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு அந்த கோயிலுடைய உள்பகுதி பிரகாரம் இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. நம்முடைய தஞ்சை பெரிய கோயிலுடைய உட்புற பகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிலைகள் வந்து அழகாக தத்ரூபமாக பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க கற்களால் செய்யப்பட்டது தான் அந்த அமைப்பு. இன்னொரு விஷயம் நமக்கு தோணும், கல் பக்கத்தில் மலையே கிடையாத கலைகளில் இது எப்படி இவ்வளவு இந்த கோபுர கலசம் 80 டன் சொல்லியிருக்கிறாங்க, எப்படி மேலே ஏற்றிருப்பாங்க? இது எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பினால் அது உருவானது தான். ஸோ கட்டுமான பணி அப்படிங்கிறத தாண்டி தமிழருடைய ஒரு பாரம்பரியமான கலையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறாங்க. இன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோபுரோட அமைப்பு என்ன, அது எப்போ உருவாக்கப்பட்டுச்சு, அதனுடைய முழு விபரமும் வந்து அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரகாரத்திலே ஒரு பகுதி வந்து நமக்கு ஆவணப்படுத்தி இருக்கிறாங்க.
கோபுர கலசங்கள்லாம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, யானைகள் வைத்து அதை எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, குதிரைகள் எதுக்கு பயன்படுத்தப்பட்டது, கற்களை வந்து எப்படி மேலே கோபுரத்துக்கு மேலே கொண்டு போயிருப்பாங்க, அவ்வளோ பெரிய 80 டன் அளவுள்ள அந்த கோபுரத்தை எதனோட உதவி மூலியமாக மேலே எடுத்து போயிருப்பாங்க, கடல் கடந்து வாணிபம் செஞ்சு வரவங்க இந்த இடத்த எப்படி செலக்ட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம், அதாவது எப்படி தஞ்சை பெரிய கோயிலோ கங்கை கொண்ட சோழபுரத்தையும் அதே மாதிரி வடிவமைக்கணும்னு சொல்லி முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த முயற்சி மிகப்பெரிய தோல்வி தான். தஞ்சை பெரிய கோயில் அளவுக்கு கோபுரம் மிகப்பெரிய உயரமாக அமையலை. ஒரு மிகச்சிறந்த ஒரு பொற்குளத்தோடு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா உயரம் குறைவான நந்தி, அதே மாதிரி வந்து உயரம் குறைவான கோபுரத்தோடு தான் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே கங்கை கொண்ட சோழபுரமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா கோபுரத்தோட உயரமும் கம்மி, மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய பிரம்மாண்டம் அந்த கோவில்களில் கிடையாது வந்து. அது மாதிரி நிறைய வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறாங்க. என்னுடைய நிறையா வந்து மராமத்து பணிகள் நிறைய செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. ஸோ அரசாங்கம் அதை மேற்கொண்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா கோயில்களை தூர்வாரும் பணி, சுற்றி இருக்கக்கூடிய தெப்பக்குளங்களை மீட்டெடுத்து ஒரு முழு உருவாக்கம், மக்கள் பயன்பாட்டுக்கு முழு மீள் உருவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய புகைப்படமும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இது கங்கை கொண்ட சோழபுரத்துடைய இன்றைய காட்சி. கீழ்ப்பகுதி, மேற்புற பகுதி பார்த்திங்கன்னா 80-100 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 50, 60, 70 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழைய புகைப்படம். இது புது புகைப்படம். இங்கேயும் பார்த்திங்கன்னா நந்தியோடைய அமைப்பு இருக்கும். ஆனால் கோபுரமும் நந்தியும் சிறிய அளவில் இருக்குது. இது பழைய அமைப்புகள். கோயில் மிச்ச அந்த கற்கள் எல்லாமே சைல் பக்கத்துலேயே கொட்டப்பட்டிருந்திருக்கு. ஆனால் இப்போ நம்மளுடைய காட்சிப்படுத்தப்படுறது எல்லாமே என்னென்னா அந்த பழைய கற்கள் எல்லாம் அகற்றி விட்டு ஒரு முழுமையான வளாக தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. பார்வையாளர்கள் இன்றைக்கும் வர்றாங்க அப்படின்னா நம்முடைய எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த காட்சியை பார்க்க முடியும். இதுதான் கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய பழைய தோற்றம், புதிய தோற்றமும் இங்கே காட்சி. அருங்காட்சியகத்தில் வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்ததை இன்னொரு பதிவில் நான் பதிவிடுறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் தஞ்சை பற்றிய விஷயங்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி.